வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலம் திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலின் 834 ரத்தமும் செய்யும் என துவங்கும் திருப்பெருந்துறை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருள் பற்றியும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா இந்த உடம்பு உள்ள போதே உன்னை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஜடம் விட பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் அறந்தாங்கி ரயில்வே ஸ்டேஷன் வந்து 8 மைல் தொலைவில் இருக்குது. தேவார வைப்பு ஸ்தலம். இங்கு மாணிக்கவாசகனுடைய ஞானோபதேசம் பெற்ற தலம் இது. வந்து இங்கு மாணிக்கவாச சுவாமிகள் ஞானோபதேசம் பெற்றார். இங்கே சிவபெருமானுக்கு குருந்த நீழல் குருமூர்த்தி எனும் திருநாமம் உண்டு. இவை ஞான பிரசங்க திருப்பெருந்துறை குருத்வ சங்கரர் என திருப்பூரில் பாராட்டப்பட்டு உள்ளன. இந்த தலத்திற்கான ஸ்தல புராணமும் உண்டு. தனத்த தந்தன தானன தந்த தனத்த தந்தன தானன தந்த தனத்த தந்தன தானன தந்த தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ரத்தமும் செய்யும் சியும் இருக்கு. ரத்தமும் சீயும் சியும் மூளை எலும்பு உள் தசை பசுங்குடல் நாடி புனைந்திட்டு இருக்கும் மண் ஜலவீடு புகுந்திட்டு அதில் மேவி இதத்துடன் புகழ் சூது மிகுந்திட்டு அகைத்திடும் பொருளாசை எனும் புல் தெருட்டவும் தெளியாது பறந்திட்டிட மாயா பிறத்தம் வந்து அடுவாத சுரம் பித்த உழைப்புடன் பல வாயுவும் மிஞ்சி பெலத்தையும் சில நாள் உள் ஒடுங்கி தடிமேலாய் பிடித்திடும் பல நாள் கூடு மந்தி குலத்து எனும்படி கூனி அடங்கி பிசக்கு வந்திடு போது பின் அஞ்சி ஜடமாமோ தரித்தனந்தன தானன தந்த திமித்திமி மிந்திமி தீத திந்த தடுட்டு டுண்டுடு டூடுடி மண்டிட்டியல் தாளம் தனத்த குந்தகு தானன தந்த கொதித்து வந்திடு சூர்குடல் சிந்த ஜலத்துடன் கிரி தூள்பட எரிந்திட்டிடும் வேளா சிரத்துடன் கரம் ஏடு பொழிந்திட்டு இறைத்து வந்து அமர்வுகள் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மனம் பொன் சரணவனே. ஜெகத்தின் ஜெகத்தின் இன் அல்லது ஜெகத்தினின் ஜெகத்தினில் குரு ஆகிய தந்தைக்கு அளித்திடும் குரு ஞான பிரசங்க திருப்பெருந்துறை மேவிய கந்த பெருமாளே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். பாடல் பொருள் பார்க்கலாம். ரத்தமும் செய்யும் மூளை எலும்பு உள் தசை பசுங்குடல் நாடி புனைந்திட்டு இருக்கும் மண் ஜலவீடு புகுந்திட்டு அதில் மேவி. ரத்தமும் சீயும் அதாவது சீழும் மூளை எலும்பு உள்ளே உள்ள தசை மாமிசம் பசிய குடல் நாடிகள் இவைகள் கொண்டு யாக்கப்பட்டு கட்டப்பட்டு இருக்கு அழுத்தமாய் கட்டப்பட்டுள்ள மண்ணாலும் நீராலும் ஆன வீட்டில் உடலில் நுழைவு பெற்று அதிலிருந்து இதத்துடன் புகழ் சூது மிகுந்திட்டு அகைத்திடும் பொருளாசை எனும் புல் தெருட்டவும் தெளியாது பறந்திட்டிட மாயா பிரத்தம் வந்து அடுவாத ஜுரம் பித்த உழைப்புடன் பல வாயு மிஞ்சி பிலத்தையும் சில நாள் உள்ளொடுங்கி தடிமேலாய் பிடித்திடும் பல நாள் கூட மந்தி குலத்து என்னும்படி கூனி அடங்கி பிசக்கு வந்திடும் போது பின் அஞ்சி ஜடமாமோங்கிற அப்படிங்கிறார்.
She is using the most recent.
இன்பகரமாய் பேசும் சூதான மொழிகள் மிகுதியாய் அகைத்திடும், அதாவது கிளைத்து எழுகின்ற பொருளாசை என்கின்ற பறவை பிறர் தெளிவு பெறச் சொன்னாலும் அறிவுறுத்தினாலும் தெளியாமல் மேலும் மேலும் பறப்பதாய் இருக்க பிரபஞ்ச மாயை என்பது அதிகரித்து வந்து உண்டாகின்ற வாதம் ஜுரம் பித்தம் இவைகளின் உழைப்புடன் வருத்துதலோடு இவைகள் செய்யும் வேதனைகளோடு பல வகைய வாயுக்களும் அதிகரித்து இருக்கின்ற பலத்தை சில நாள்களுக்குள் ஒடுக்கி தடிமேல் கை ஊன்றுவதாய் பிடித்து நடப்பதா பல நாட்கள் செல்ல குரங்கு கூட்டத்தவன் இவன் என்று சொல்லும்படியாக உடல் கூனி சத்துக்கள் அடங்கி இறுதியாக பிசகு அழிவு வந்திடும் சமயத்தில் தைரியத்தை இழந்து பின்பு அஞ்சுவதான இந்த உடல் தேகமாமோ பிறவி வேண்டாம் என்றபடி பாடுறார். அடுத்தது தரித்தந்தன் தானன் தந்த திமித்தி மிந்திமி தீதக திந்த தடுட்டு டுண்டு டூடுடி மிண்டிட்டியல் தாளம் தரித்தந்தன் டூடுடி மிண்டிட் என ஒலிக்கின்ற தாளத்துடன் அடுத்தது தனத்த குந்தகு தானன தந்த குதித்து வந்திடு சூர் உடல் சிந்த ஜலத்துடன் கிரி தூள் பட்டெறிந்திடும் வேளா.
Okay, then thanks for the update.
இப்போ இந்த ரெண்டாவது அடிக்கு ரெண்டாவது பதியில் ரெண்டாவது அடிக்கு தனத்த குந்தகு தானன தந்தக்கென்று கோபித்து எழுந்து வந்த சூரனுடைய உடல் அழியவும் ஜலத்துடன், அதாவது கடல் வற்றி போவதுடன் அல்லது நடுக்கத்தோடு எழுகிரி கிரௌஞ்சம் பொடிபடவும் செலுத்தி நின்ற வேலாயுத கடவுளே, சிரத்துடன்
Yeah. Bye. Thank you.
கரம் ஏடு பொழிந்திட்டு இறைத்து வந்து அமர்வர்கள் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மணம் பொன் சரணோனே. தலையோடு தலைவணக்கத்தோடு கரம் கையானது ஏடு மலரேடுகளை மலர்களை பொழிந்து இறைத்து வந்து போற்று செய்யும் ஒலியோடு வந்த தேவர்கள் உன்னை வணங்குவதால் அவருடைய தலையில் மணக்கின்ற மாலைகளின் நறுமணத்தை பெற்ற அழகிய திருவடிகளை உடைய பெருமாளே. ஈற்றடி ஜெகத்தின் இன் அல்லது ஜெகத்தினில் குருவாகிய தந்தைக்கு அளித்திடும் குரு ஞான பிரசங்க திருப்பெருந்துறை மேவிய கந்த பெருமாளே. உலகுக்கெல்லாம் குருவாய் விளங்கும் உன்னுடைய தந்தைக்கு உபதேசம் அளிக்க குருவே, உன் தந்தையார் சிவபெருமான் அடியர் கூட்டத்துக்கு ஞான பிரசங்கம் செய்த இடமாகிய திருப்பெருந்துறையில் விரும்பி வீற்றிருந்து அருள்புரியும் பெருமாளே இச்சடமாமோன்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலில் முதல்ல சியும் அப்படிங்கிறது முன்னாடி சொன்னபடி சியும், அதான் சியும் வந்திருக்கு. அடுத்தது அடுத்தது வேறு சில முக்கிய குறிப்புகளை மட்டும் பார்ப்போம். அதாவது மாயா பிரத்தம் வந்து அப்படின்னா மாயை அதிகரித்து தடிகொடு குரங்கனவே நடந்து, அதான் தடி மேலே ஏற்கனவே படிச்சிருக்கோம். பிசக்கு வந்துடுங்கிறது, பிசக்குன்னா பிசகு, பிசகுன்னா மரணம், இடக்கடக்கல்னு சொல்கிறோம். அடுத்தது தேவர்கள் வணங்குவதால் அவருடைய தலைமாலையின் மனம் முருகவேள் திருவடியில் மணப்பது. இது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அதான் சொல்றார், சிரத்தினும் கமழ் மாலை மனம் பொன் சரணோனுங்கிறார். சுரர் மாமுடி கமழும் கடலையும் பார்க்க 41வது பாட்டில். ஈற்றடி சிவனுக்கு உபதேச குரு எம்பெருமான் அதை சொல்றார். இங்கேயும் ஞான பிரசங்க திருப்பெருந்துறை, அதாவது மாணிக்க வாசகர் குதிரை வாங்க போன போது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். திருப்பெருந்துறையில் சிவனே குருமூர்த்தியாக இருந்து அடியாருக்கு ஞான உபதேசம் செய்வதை கண்டு காந்தத்தால் இழுக்கப்பட்ட இரும்பு போல இழுக்கப்பட்டு தாமும் அந்த அடியாருடன் இருந்து உபதேசமிட்டார். அதனால ஞான பிரசங்க திருப்பெருந்துறைன்னு பேர் வந்தது இதுக்கு. பரிந்த மாணவர்கள் சூழ பத்தனார் வரவு பார்த்து பெருந்துறை குறுந்த நீழல் இருந்தன் பெரியாசான் நோக்கினால் பாவகத்தால் நுவலரும் பரிசனத்தால் காக்கும் மீனுடல் அடக்கம் மீனுடல் அடக்கமட மொன் பறவை என்ன ஆக்கினால் ஆக்கும் முன்னர் அடைந்தது பரமஞானம் வாக்கில் நாமடந்தை சேர்ந்தாள் அகன்ற மலங்கள் மூன்றும் திருவாலவாயுடை புராணத்தில். அடுத்தது அதை இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக அந்த தலைப்பெருமை இந்த பாடலில் இந்த இடத்துல கொண்டு வர்றார். முதல்ல ரத்தமும் செய்யும் மூளை எலும்பு உள் தசை பசும் குடல் நாடி புனைந்திட்டு இருக்கு மண் ஜலவீடு பூந்திட்டு அதில் மீவி. இந்த உடம்பு ஒரு விசித்திரமான படைப்பு. பல திருப்பூரில் படிச்சிடலாம். இறைவனால் கட்டப்பட்ட வீடு போன்றது. இந்த உடம்பானது நெடுநாளைக்கு நிற்பதுன்னும் மிகவும் சிறந்ததுன்னும் புனிதமானதும் இன்னும் நீண்ட நாளைக்கு நிற்கணும் கருதி அலைகின்ற அறிவுகளுக்கு அடிகளார் பல திருப்பூர் அறிவுறுத்துகிறார் இந்த பாடலையும் சேர்த்து. இந்த உடம்பு வஜ்ரத்தால் ஆனதில்லை, இரும்பு வெண்கலம் முதலிய உலோகங்களானதும் இல்லை, ரத்தம் மூளை எலும்பு தோல் தசை நினம் முதலியவானது. இத்தோடு வாழவே கருதி விரும்பி அலைகின்றீர்களே, இது பீழை கோழை முதலிய அருவருப்பான பொருளோடு கூடியதும்பர். தோல் எலும்பு நரம்பு உதிரத்தால் உடம்பு விரைவில் அழிந்துவிடும் அப்படின்னு குறிப்பில் உணர்த்துறார். அந்த வண்ணம் அழியும் முன் உய்வதற்கான வழியை அடையணுங்கிறார். குரம்பை மலசலம் வழுவழு இனமோடு எலும்பு அனுசரி தசையிரல் குடல் நெறி குலைந்த செகிர்மயிர் குருதியோடு இவை பல கசுமாலம் பர் பழனி திருப்பழம். இப்படி அழியும் உடம்பை நாம் பெற்றது உடம்புள் ஒரு முத்தமனை கண்டு அழிவற்ற தன்மை அடையும் பொருட்டு தான். அதனை மறந்து உண்டும் உடுத்து உறங்கியும் உலாவியும் வீணாக இந்த உடம்பை சுமந்து அலைந்து திரிந்து மெலிகின்றேன்கிறார்.
நன்றாக உண்டு உடம்பு வலுக்குது, தடிக்கின்றது, ஆனால் உயிர் மெலிகின்றது, நலிகின்றது. இந்த உடம்பு ஆக்கப்பட்ட விதத்தை பல்வேறு பாடலில் படிச்சிருக்கோம். தோளால் சுரைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வடை முதுக ஓட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம்பிருந்தால் வேலால் கிரிதொடைத்தோன் இருதாடன்று வேறிலே என்பார் கந்தரலங்காட்டில். திருஞான சம்பந்த பெருமான் நினம் குடர் தோல் நரம்பு என்பு சேர் ஆக்கைதான் நிலையாயது என்றால் குணங்களார்க்கு அல்லது குற்றம் நீங்காது என குலுங்கினாயே வணங்குவார் வானவர் தானவர் வைகளும் மனங்கொடு ஏத்தும் அனங்கன் ஆரூர் தொழுது உயலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சேனார். அப்பர் சுவாமி சொல்றார், பொய்மறித்து இயற்றி வைத்து புலால் கமழ் பண்டம் செய்து பைமறித்து இயற்றி என்ன பாங்கிலா குரம்பை என்று கைமறித்து அணை ஆவி கடியும் போது அறிய மாட்டேன் செந்நெறிவு செலவு காணேன் திருக்கொண்டி சரத்துள்ளானேங்கிறார். இப்படி சொல்லிட்டே போலாம் பல பாடல்கள். எம்பான் எம்பெருமான் நின் விளையாட்டு என் சொல்கிறேன் நான் ஏதுமறியா சிறிய நினைத்தான் இங்கே செம்புணரால் குழைத்த புலால் சுவர் சூழ் பொத்தை சிறு வீட்டில் இருட்டரில் சிறை செய்து அந்தோ கம்பமுற பசித்தழலும் கொடுந்த அந்த கரணம் முதல் பொறி புலப்பை கவர்ந்து சூழ்ந்து வம்பு ஏற்ற காமாதி அரட்டரெல்லாம் மடிபிடித்து வருந்த என்றோ வளர்த்தா எந்தாய்ங்கிற திருவருட்பால். அடுத்தது இதத்துடன் புகழ் சூது மிகுந்துட்டு, இந்த உடல்ல இருந்துக்கிட்டு இதுவே மெய்யின கருதி இந்த உடலை ஓம்புவதற்கும் இன்பம் தீர்ப்பதற்கும் பொருளை தேடி அல்லது வஞ்சகம் மிகுந்து அலைகிறோம். ஆனால் அப்படி வஞ்சத்தால் எண்ணியதையெல்லாம் அடைய முடியாமல் வெகுடு இன்னா சொல் முதலிய குற்றங்களை மேலும் மேலும் புரிந்து வாழ்கிறோம். ஓம்பினேன் கூட்டை வாழா உள்ளத்தோர் கொடுமை வைத்து காம்பிலா மூளை போல கருதிற்றே முகக்க மாட்டேன் பாம்பின் வாய்த்தேரே போல பலபல நிற்கின்றனே ஓம்பினி உய்யக்கொள்ளாய் ஒற்றியூர் உடைய கோம்பர் அப்பர் பெருமான். அது நமக்கே பொருந்துற மாதிரி இருக்கு. அகைத்திடும் பொருளாசை எனும் புல் திரட்டும் தெரியாது பறந்துட்டு. இதை முன்னாடியே படிச்சிருக்கோம். பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை முதலிய மூன்று ஆசைகளும் நெருப்பு மூன்று. அதனால் நெருப்பிலிட்ட இரும்பை போல தகித்து ஆசை பாசங்கள் அகப்பட்டு ஆன்மா துன்பத்தை அடைகிறது. இது நம்ம பல இடங்களில் பல திருப்புகழை படித்து நேற்று திருப்புகழ் நம்ம படித்தோம். மாயா பிரத்தம் வந்து மாயன்னா அறிவை மயக்கி தெளிவிப்பது, பிரட்டன்னா வஞ்சகன், நன்னெறிலிருந்து தவறியவன், பிரத்தம்னா பிரமாதம், அதாவது தவறு அளவில் மிக்கது, அபாயம், விழிப்பின்மை, பல பொருள் உண்டு. இங்கே உலகமாயை குறிக்கிற அடிகளார். உலகமாய் என்பது சுத்தா சுத்தமாகிய பிரகிருதி மாயை. அசுத்தமாய மயக்கத்தை உண்டவனும் உலகமாய பெருமயக்கத்தை உண்டவனும். நம்ம ஏற்கனவே மாயத்தின் மூலத்தையும் அதன் விரிவையெல்லாம் பல திருப்புகழில் படிச்சிருக்கோம். அதே கருத்துங்க சொல்றார். அடுத்தது அடுவாத சுரம் பித்தம் உழைப்புடன் பல வாயு மிஞ்சி. அடுதல்னா துன்புறுத்தல், உழைப்புனா வருத்தம், பயிர் உடைதல், உடம்பு குடைச்சல், நோயடைதல். மனித உடல் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று நிலைகளானது. இவை சமநிலையில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சமநிலையில் இருந்து இயங்கும் போது நோய்கள் வரும். இதைத்தான் மிகினும் குறையும் நோய் செய்யும் மேலோர் வழி முதலாக எண்ணிய மூன்றும் பார் வள்ளுவர்.
மூச்சும் பேச்சும் உட்பொருள் இடமாற்றம் வெளியேற்றம் தனித்தும் பிறதாத குழு கூடியும் நிகழ்த்துவது வாதத்தின் தொழில்கள். உண்டதன் செரிமானத்துக்கு உதவுவது பித்தநீர். தசைநார்களின் மழமழப்பான இயக்கத்திற்கு உயவு நெய் போல பயன்படுவது கோழை எனப்படும் கபம் அல்லது சிலேத்துமம். இது உடம்பிற்கு குளிர்ச்சி தரும். இந்த மூன்றும் சரியான இருந்தால் உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் உயிரும் தெளிவு வரும். உடம்பு வாடினா உயிரும் வாடும். எனவே தான் உடம்பை வளர்த்து உயிர் வளர்த்து எண்ணினார் திருமூல நாயனார். வழி முதலாக எண்ணிய மூன்றும் உணவு உடை செயல்களின் ஒவ்வாமையாலும் இயற்கை வேறுபாட்டாலும் மிகுதலும் குறைதலும் நேரும் பொழுதே அவற்றின் விளைவாக நோய்கள் உண்டாகும். அதை சொல்றார். பலத்தையும் சில நாள் ஒடுங்கி தடிமேலாய் பிடித்தும் பல நாள் விடும் மந்தி குலத்தின்படி கூனி அடங்கி பிசக்கு வந்துட்டு போது பின் அஞ்சு ஜடமாமோ. பலம்ங்கிற சொல் தான் பலம்னு வந்தது. பிசக்குனா தவறு, ஒவ்வாமை, மரணம். தெய்வத்தையும் பெரியோரையும் மதியாமலும் துதியாமலும் நிமிர்ந்து நடந்த காலம் நீங்கி தடி ஊன்றி குரங்கு போல கூனி நடக்கும் அவநிலை இதும் முதுமையில் தடியானது மூன்றாவது காலம் அமைஞ்சிடும். செங்கைனில் ஓர் தடியுமாகியே வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தி எனும்படி குந்தி நடந்துங்கிறார் பட்டினத்தார். திருப்பூர் சொல்றாரு சார், கருத்த தலை வெளிர் மிகுந்து மதர்த்த இணைவெளிகள் குடிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்பு உரு பல் அடைய விழுந்து உதடு நீர் சோர் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலும் நெறிந்து தடிகாலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர் தொண்டு புரிகை நம்பர். இன்னொரு திருப்பூர் சொல்றார், காசாய்சை செயலாலே சொக்கீடு விஞ்சேர் கொஞ்சிடுவார் இளவுகில் போலே நல் தெரு ஊடாடி துயல் தொங்கல் நெகிழ்ந்து இடையே தோன்றிட கால் தாவி சதியோட சித்திரம் என்ப நடம்புரிவார் உடல் செயல் மிஞ்சலாகி சீராடி சில நாள் போய் மெய்த்திரை வந்து கலந்து உயிரோட வங்கமோடு ஊடாடி பல நோயோடு தடிகொண்டு குரங்கெனவே நடந்து சொல் சீ ஓடி கிடை பாயோடு உக்கி அடங்கி அழிந்து உயிரோடு உழைஞ்சு ஒளியும் கண்மாறி சேராமல் பொறி கேளாமல் செவி துன்பமோடு இன்பமுமே மறந்து பின் ஊரார் சுற்றம் மாதோர் மக்களும் மண்டியும் அண்டையுடைய குவிந்து இது சிச்சி சிச்சி போகா நல் சென்னியன் கடை என்றிடவே கிடந்து உடல் மங்குவேணுங்கிறார். சிரத்துடன் கரம் ஏடு பொடிந்திட்டு இறைத்து வந்து அமரோர்கள் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மனம் பொன் சரணோனைங்கிறார். ஏடுனா மலர். 33 கோடி தேவர்களும் முருகப்பெருமானே முழுமுதற் கடவுள்னு மலர் தூவி துதித்து வீழ்ந்து வணங்குவதனால முருகன் திருவடியாகிய மலர் தோய அவர்கள் மகுடங்கள் நறுமணம் பேசுகின்றன. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லும் அதோ வீடும் சுர மாமுடி வேதமும் வெம்காடும் புனமும் கமழும் கடலேங்கிற கந்தர் தேவர் மகுடம் மணக்கும் கடல் வீராம்பார் பானமலர் திருப்பூர். இமையவர் முடித்தொகை மனசரர் பொறுப்பு எனது இதயமும் மணக்கும் இருபாத சரோர்களும் பார் வெளிச்சி காமப்புல. ஜெகத்தில் குருவாகிய தந்தை கழித்திரும் குரு உலகில் முதல் குருவாய் ஐமுக சிவபெருமான் ஆறுமுக சிவமான முருகப்பெருமானை வழிபட்டு உபதேசம் பெற்ற வரலாற்றை தனிய புராணத்தில் படிச்சிருக்கணும், பல இடங்களில் படிச்சிருக்கோம்.
நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவ ஞானவர்த்தருடைய பெருமாள் என்பர் திருப்புகழ். நாதா குமரா என நம என்று நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான் தமிழ் கந்தனுபதியில். தமிழ் விரக உயர் பரமசங்கரன் கும்பிடும் தம்பிரானே என்பர் கொடியனை திருப்புகழ். மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளம்பர் பெருமாறன் திருப்புகழ். சிவனார் மனம் கொடுத்த உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதாம்பர் திருவாங்கூர் திருப்புகழ். அரவு புனிதரும் வழிபட மலரை மொழிகொடு தெளிதர ஒழுதிகள் அறிவை அறிவது பொருணருடைய பெருமாள் என்பர் குமர குருப உணர்தர் திருப்புகழ். அடுத்தது ஞான பிரசங்க திருப்பெருந்துறை மேவிய கந்தன். கல்லாலின் கீழிருந்து ஜனகாதி நால்வர்களுக்கும் உபதேசத்தருடைய சிவபெருமான் மண்ணுலகத்தில் திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் கீழ் குருமூர்த்தியாக எழுந்தருளி மாணிக்கவாசருக்கு உபதேசத்தருடைய அருட்பெருந்திரத்தை அடியார் அந்த அடியாரை காட்டுறார். இந்த கதையை நம்ம படிச்சிட்டோம், சுருக்கமாக பார்த்தோம். இது ஒரு மிக அற்புதமான திருத்தலம். இக்காலத்தில் ஆவுடையார் கோயில்னு தலத்துக்கு பெயர். இறைவர் வந்து ஆத்மநாத சுவாமி, குருசுவாமி, பரமசுவாமி, உயிர் தலைவர். இறைவியார் பேர் யோகாம்பாள். தலமரம் குருத்தமரம். உலக உயிர்கள் வீடு பேறு பெறுவதற்கு சாதனமாக பிறவி கடந்து கரைவதற்கு துணையாக பெருந்துறையாக விளங்கும் தலம். அதனால் பெருந்துறைன்னு பெயர். திருப்பரங்குன்ற திருப்பூரில் அருக்கு மங்கையர் என்று தொடங்க திருப்பூரில் வழி அடிய திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதன் ஆத்மநாத சுவாமி போற்றப்படுறார். பண்ட நாளில் தபதிகள் கோயில் கட்டுவதற்கு உடன்படிக்கை எழுதும்போது ஆவுடையார் கோயில் கொடுங்கைகளைப் போல தங்களால் அமைக்க முடியாது என்பதை குறிக்கும் வகையில் ஆவுடையார் கோயில் கொடுங்கைகள் நீங்களான்னு எழுத வழக்கம் இருந்துச்சான். முன் மண்டபத்தோடைய மேற்புற கொடுங்கை மேலே ஒரு குரங்கும் கீழ் நோக்கியவாறு ஒரு உடும்பும் மேல் நோக்கியவாறு செதுக்கப்பட்டிருக்கிறதை காக்கலாம். இது அலைபாயும் குரங்கு மனத்தை அடக்கி ஆத்மாதன் திருவடியில் உடும்பு பிடிப்பது போல் நிறுத்தி அவருடைய திருவடிகளை சிக்கன பிடித்து உயிர் பெற வேண்டும் எண்ணத்தோடு உள்ளே செல்கன்னு உணர்த்துவதாக இருக்கான். அடுத்துள்ளது ராஜகோபுரம். முன்பு 5 நிலா இருந்ததை மாற்றி இப்போ 7 நிலா திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. நெடுது உயர்ந்த ராஜகோபுரம். தொலைவில் வரும்போதே வா என்று அழைக்கும் வான்கருணை சான்று. கோயிலை பற்றிய குறிப்புகள் நிறைய நம்ம போயிட்டு இருக்கும். ஆனால் நம்மளோட இந்த யூடியூப் பதிவு ரொம்ப நீண்டு போயிடக்கூடாதுங்கிறதுனால இத்தளவில் முடிச்சு அனைவரும் இந்த கோயிலில் போய் இந்த கோயிலில் இருக்க அற்புதங்கள்லாம் காணணும். இந்த கோயிலில் இருக்க மிக அற்புதங்கள் எல்லாம் எல்லோரும் பார்க்கணும். இந்த ஆவுடையார் கோயிலில் ஆவுடையாரின் பின்னால் 27 நட்சத்திரங்களை கொண்டதான திருவாச்சி இருக்குது. அதன் மேலே 3 விளக்குகளை வச்சுருக்காங்க. அவற்றோட சிவப்பு அக்னியும் வெண்மை சூரியனையும் பச்சை சந்திரனையும் குறிக்குதும்பாங்க. சுவாமிக்கு முன்னால் இரு தூங்கா விளக்குகள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றன. முத்துவிநாயகர் மண்டபத்தின் மேல்கூரையில் தொங்கும் கற்சங்கிலில் கண்களை கவரும். கொடுங்கையின் அற்புதத்தை இந்த மண்டபத்திலையும் காணலாம். எவ்வளவு கனமான கருங்கல்ல எந்த அளவுக்கு மெல்லிதாக இழைத்து எத்தனை எத்தனை மடிப்புகளாக கொண்டு வந்திருக்காங்கிறத கண்டு வியப்படுவதற்காக இந்த இடப்பக்கத்தோட கோடியில் 2-3 இடங்கள் துளையிட்டும் காட்டியிருக்காங்களாம். இவ்வளவு அற்புதம் நிறைந்த கோயில். இந்த கோயில் தளத்தில் உரையும் பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா, இந்த உடம்பு உள்ள போதே உன்னை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம்.
ஆவுடையார் கோயில் அமர் பெருமாளின் திருப்பாத்தை சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சரம். திருப்பெருந்துறை அமர் பெருமாளுக்கு அரோரா. முருகா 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 முருகா.